ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். நீதிமொழிகள் 25:11. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நாகமான் வீட்டில் வேலை செய்த அடிமை சிறுமி தன் எஜமானனின் குஷ்டரோக வியாதியை அறிந்ததும் தன் தேசத்து தீர்க்கதரிசியை பற்றி கூறி கொடிய வியாதியிலிருந்து நாகமான் விடுதலை பெறச் செய்தாள். காலதாமதமானாலும் ஏற்ற காலத்தில் பானபாத்திரக்காரரின் வார்த்தை எகிப்து தேசத்தின் பஞ்சத்தை போக்க ஆலோசனையும் யோசேப்பின் உயர்வுக்கும் காரணமும் ஆயிற்று. பொழுது விடுவதற்குள்ளாக நாபாலையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சர்வ சங்காரம் பண்ண வேண்டும் என கொலைவெறியோடு கிளம்பிய தாவீதை சமாதானப்படுத்துவதற்காக செயல்பட்டு தன் மெதுவான பணிவான சாந்தமுள்ள வார்த்தைகளால் தாவீதின் இருதயத்தை கரைய பண்ணின அபிகாயிலின் வார்த்தையில் தேவனுடைய சத்தியமும் கிருபையும் நிறைந்து காணப்பட்டது. அபிகாயிலின் வார்த்தை தாவீதின் ரத்தம் சிந்துதலை தடுத்து நிறுத்திவிட்டது. பிரியமானவர்களே, வார்த்தைகள் எல்லாம் வைரம் போன்றவே. அழகாவதும் காயப்படுத்துவதும் நாம் பயன்படுத்தும் விதத்தை பொறுத்தது. நாமும் சரியான தெளிவான வார்த்தைகளை சரியான நேரத்தில் பேசுவோம். நமது வார்த்தைகள் உண்மையும் நீதியும் நேர்மையுமானதாக இருக்கட்டும். நம்முடைய வார்த்தைகள் சமாதானம் தருவதாக, ஆறுதல் படுத்துவதாக, நம்பிக்கை ஊட்டுவதாக, விசுவாசத்தை பலப்படுத்துவதாக இருக்கட்டும். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் என கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய வார்த்தைகள் பொற்பழங்களாய் இருக்க வேண்டும் என்று நம்மை நாமே அர்ப்பணிப்போம். கர்த்தர் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவனே, ஒவ்வொரு நாளும் உமது கிருபை நிறைந்த வார்த்தைகளை பேசவும் பரலோக வாழ்வை பெறவும் வாஞ்சிக்கிற எங்களுக்கு உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, உம்முடைய வார்த்தை எங்கள் வாழ்வில் முழுமையான பங்கு வகிக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களது எல்லா செயல்கள் மூலமாக உம்மை முழுவதும் கனப்படுத்த கிருபை தாரும். கர்த்தாவே, தேசத்தில் பெருகி வரும் பாலிய குற்றங்கள் தடுக்கப்படவும், சிறு குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பாய் வாழவும், குற்றங்களை செய்கிறவர்கள் தண்டிக்கப்படவும், மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், தேசத்தின் புனிதமும் அமைதியும் காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். சகல ஆறுதலின் தேவனே, தங்களுக்கு அருமையானவர்களை இழக்க கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆற்றி தேற்றிடவும், பலவிதமான தோல்விகள், ஏமாற்றங்கள், நஷ்டங்களோடு மனம் சலித்து போனவர்கள் சமாதானமான ஆறுதலாக வாழவும் ஜெபிக்கிறோம். பலவிதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களுக்கு கர்த்தருடைய கண்களில் தயை கிடைக்கவும் எதிர்பார்க்கும் நன்மைகள் கிடைக்க செய்து துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் மகிழ்ச்சியை கண்டடைய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கடன் பாரத்துக்குள்ளாகி சமாதானத்தை இழந்து தவிக்கும் குடும்பங்களை கர்த்தர் நினைத்தருளவும் கடனை கொடுத்து தீர்க்க உதவிடவும் ஜெபிக்கிறோம். திருமணத்துக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைத்து திருமண வாழ்வில் இணைக்கப்படவும், வேலை வாய்ப்பின்றி தவிக்கும் மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை கர்த்தர் ஏற்படுத்தி தரவும், குறைவான வருமானத்தோடு போராடி கொண்டிருக்கும் பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம்.
குடும்பங்களில் உள்ள பிரிவினைகள், சமாதான குலைச்சல்கள் மாறவும், ஒருமன ஒற்றுமையோடு இணைந்து வாழவும், குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட முடியாதவர்கள் விடுவிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக கர்த்தரிடத்தில் காத்திருக்கும் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தேவரீர் இரக்கம் செய்து களிப்பும் மகிழ்ச்சியும் பெருகிட செய்யுங்க. கர்த்தாவே, வியாதியோடு பலவித நோய்களோடு சிகிச்சை பெற்று வருகிற ஒவ்வொரு மக்களுக்கும் அவர்களையும் விடுதலையும் தந்தருள ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படவும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று வாழவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கர்ப்பஸ்திரீகளை கர்த்தர் பலப்படுத்தி சுகப்பிரசவத்தை தந்தருளுங்க. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிற ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அருளும் மெய் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றவர்களாய் வாழ கிருபை செய்தருளுங்க. எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும் ரட்சிக்கப்படவும், ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்கள் உண்மையாய் நீதியாய் நேர்மையாய் செயல்படவும், தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மது பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், திருட்டளவாய் போதைப் பொருள் விற்கிறவர்கள், மதவாதிகள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், வரதட்சணை கொடுமை செய்கிறவர்கள், பொய்யர், திருடர், வேசிக்கள்ளர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி இருக்க இடம் இன்றி வாழும் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படவும், தேவைகள் சந்திக்கப்படவும், கொடுக்கும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் குற்றம் குறை மன்னியும்.
ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.